கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு உறவு இதை சொல்லிவிட்டு நீங்கள் அடுத்த பதிவை போடுங்கள் என்று கூறினார். ஆகவே முதலாவதாக இங்கே புதிதாக நம் கன்னி தெய்வ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் ஒன்றாவது பதிவிலிருந்து முறைப்படி வரிசையாக அனைத்து பதிவுகளையும் பார்த்த பின்பு நீங்கள் வேறேதும் சந்தேகங்கள் இருந்தால் என்னிடத்தில் தாராளமாக கேளுங்கள். ஏனென்றால் கேட்ட கேள்விகளே இங்கே பல கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நான் இதற்கு முன்பு இங்கு இதற்கு பதிலளித்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு அதற்கு மறுபடியும் மறுபடியும் பதிலளித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பதிலளிப்பது என்பது எனக்கு ஒரு பெரிதான காரியம் அல்ல, பதிலளித்து விடுவேன். ஆனால் கேட்டதையே திரும்ப திரும்ப சிலர் கேட்கும் பொழுது அவங்களுக்கே நம்ம சேனலில் என்ன வரப்போகுது, கேட்டது தானே வரப்போகுதுன்னு என்ற எண்ணம் வந்து விடக்கூடாது. இங்கே பயணம் செய்யக்கூடிய உறவுகள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த கன்னி தெய்வ சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஃபார்வர்ட் செய்து அவர்களையும் பார்க்க சொல்லுங்கள். கன்னி தெய்வம் யார் யார் வைத்திருக்கிறார்கள், கன்னி தெய்வத்தை யார் யார் வணங்குகிறார்கள் என்பதை அறிந்திருந்தால் அவர்களை முறைப்படி வணங்கச் சொல்லுங்கள். ஏனென்றால் இது என்னுடைய ஒருவனுடைய வேலை அல்ல, இது நம் அனைவருடைய வேலை. ஒரு தனிநபரால் இதை பெரிய அளவுக்கு கொண்டு போக முடியுமான்னு கேட்டால் நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் உங்களை போன்ற உறவுகளின் சப்போர்ட் இருந்தால் இன்னும் அதிகமாக நிறைய உறவுகளை நாம் சென்றடையலாம். ஒரு ஆடியோவை கேட்டுவிட்டு அதற்கு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வமே துணை. ஐயா வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேங்க ஐயா. ஐயா, எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் வணங்கி கொண்டு இருக்கிறோம் ஐயா ஓராண்டு காலமாக. தற்காலிகமாக என்னன்னாங்க ஐயா, எங்கள் வீட்டிற்கு ஒரு முறையாக வந்தாங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு வந்து இருந்துட்டுங்க ஐயா. ஒரு எங்கள் கன்னி தெய்வத்தின் விளக்கின் மீது அவர்கள் மல்லிகைப்பூ கட்டி போட்டாங்க ஐயா. அதில் இருந்து பார்த்தா நம்ம வீட்டில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு நல்லா சிறப்பாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க ஐயா. இப்போ தீபாவளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐயா, ஒரு வேலை வாய்ப்பு ஒன்றும் இல்லை. வீட்டில் ஒரு பொருளாதாரம்லாம் ரொம்ப லோவாகுங்க ஐயா. அந்த பெண் யாருன்னா எங்கள் ஒய்ஃபோட அண்ணன் ஒய்ஃபுங்க ஐயா. அவங்க உரமுறையாக வந்தவங்க. அந்த கன்னி விளக்குல அந்த பூவை போட்டாங்க ஐயா.
அதாவது ஒரு கன்னி தெய்வத்திற்கு பதியமைத்திருந்தால் கன்னி தெய்வத்தின் பதியில் கன்னி தெய்வத்தை சார்ந்த அந்த பதியின் தலைமை பொறுப்பை அடைந்திருக்கக்கூடிய, அதாவது நிர்வாகம் செய்யக்கூடிய அவர் கைகளினால் அந்த விளக்கை தொடலாம்.
வணங்குபவர்களெல்லாம் விளக்கை தொடலாமா என்றால் தொடக்கூடாது என்று நான் பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். நேரில் வருபவர்களிடமும் கூறியிருக்கிறேன். அதே போன்று நீங்கள் பூ வாங்கி போட அவர்கள் தந்தாலும் கூட அதை நீங்கள் வாங்கி தான் போட வேண்டுமே தவிர வந்தவர்களெல்லாம் அதை போடக்கூடாது. உறவாக இருந்தாலும் நீங்கள் அதை எங்களிடத்தில் ஒப்படையுங்கள் என்று நீங்கள் கேட்டு அதை பெற்றுக்கொண்டு பின்பு நீங்கள் அதை செய்தால் அது சரியாக இருக்கும். ஆகவே அது உறவினர் இது தெரிந்தால் அவர்கள் ஃபீல் பண்ணுவார்கள். நிறைய பேர் வந்து தொட்டு கும்பிட்டுருந்தாங்க குத்து விளக்க, அதை தொடக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருப்பதை உணர்கிறோம். முதல்லையே அதை சொல்லி கொண்டு போயிருங்க. முதல்லையே சொல்லிட்டீங்கன்னா போக போக எல்லாருக்குமே அது தெரிய ஆரம்பிச்சிடும். சரிதான், அது நியாயம்தான், நீதி தான், தேவையில்லாமல் போய் தொடக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே விளக்கை தொடுவதோ இல்லை விளக்கில் பூ போடுவதோ அது அந்த பதியின் நிர்வாகி மற்றும் நிர்வாகியின் மனைவி செய்யலாம். சும்மா எல்லாரும் செய்யக்கூடாது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
தங்களிடம் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தேனுங்க ஐயா. தங்களுக்கு எந்த ஒரு பதிலும் சரியான முறையில் கிடைக்கலைங்க ஐயா. ஐயா அவர்கள் ரொம்ப வேலையாக இருக்கிறீங்களா என்னன்னு தங்களுக்கு தெரியலைங்க ஐயா. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா என் மன நிம்மதியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க ஐயா.
என்ன கேள்வி கேட்டீர்கள் என்பதை திரும்ப ஒரு முறை நீங்கள் எனக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். நிச்சயமாக கேட்டு நான் அதற்கு பதிலளிக்கிறேன். காரணம், நிறைய பதிவுகள் வாய்ஸ் ரெக்கார்டுகள் அழிந்து விட்டது. எப்படி அழிஞ்சுன்னு தெரில, மொத்தமாக ஹேங்காகி அழிஞ்சிடுச்சு. ஆகவே நீங்கள் கேள்விகள் இருந்தால் நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் இருந்திருந்தால் திரும்ப மீண்டும் அதே கேள்விகளை கேட்கலாம். மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வமே துணை. தஞ்சாவூர்லேருந்து மீனா பேசுகிறேங்கண்ணா. இன்னைக்கு 3 பதிவு உங்கள் பதிவை பார்த்தது ரொம்ப ரொம்ப எனக்கும் சந்தோஷம்ண்ணா. எங்கள் வீட்டு கன்னி தெய்வம் அதை விட சந்தோஷமா இருந்திருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோங்கண்ணா. பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னதுன்னா, அவங்க வந்து கிளம்பு சாப்பாடு ரெடி பண்ணணும், அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வைக்கணும், அவங்கள வந்து அனுப்பிச்சி விடணுங்கிறதுனால தானே அவங்கள அனுப்பிட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னேன்னா. மற்றபடி அவங்க பணம் கொடுத்து தான் நான் நான்முக விளக்கே வாங்கி வச்சு அந்த தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேண்ணா. உங்கள் வழியில தானா என் பிள்ளைங்களும் நடந்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய வாக்கை கேட்டு தானா பிள்ளைங்க நடக்கிறாங்க. அதனால அவங்க ஒன்றும் தப்பாக சொல்லலைங்கண்ணா, வேற ஒன்றும் இல்லைண்ணா. மற்றபடி உங்களுடைய அடுத்த வீடியோவுக்காக நாங்கள் பார்த்து எதிர்பார்த்து.
மகிழ்ச்சி அம்மா. குழந்தைகளை மனதார வாழ்த்துகிறேன். இன்னும் பல்வேறு வழியில் அவர்களுக்கு செல்வங்கள் பெருகி தொழிலில் வளர்ச்சியடைந்து பிள்ளைகள் உங்களிடம் அன்போடு வாழ்ந்து நீங்களும் பிள்ளைகளிடத்திலே அன்போடு வாழ்ந்து அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி அம்மா. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வமே துணை. தஞ்சாவூர்லேருந்து மீனா பேசுகிறேங்கண்ணா. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கனவுல எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல குழி தோண்டிட்டு இருக்காருங்கண்ணா. குழியை தோண்டி அதை எடுத்து போட்டு பொத பொத அப்படின்னு சொல்கிறாருங்கண்ணா. என்னத்தை போட்டு புதைக்க சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அது பக்கத்தில் ஏதோ ஒரு பன்றி உருவத்தில் ஒரு உருவமாக ஓடுதுங்கண்ணா. அப்புறம் வந்து ஓடியே போயிட்டு அதை காணங்கண்ணா. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இது வந்து ஏதோ புதையல் புதையல்னு சொன்னாங்க, ஆனால் வெறும் வெள்ளியாக தான் வருதே அப்படி சொல்கிறாருங்கண்ணா. அது முடிஞ்சு ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குங்கண்ணா. அதில் வந்து ஒரு 3 வயசு குழந்தை வந்து எனக்கு ஒரு பெரிய உருண்டை, லட்டு உருண்டை மாதிரி ஒன்று கொடுத்து எனக்கு அவங்க அம்மாவும் பொண்ணும் கொடுக்குறாங்கண்ணா. நான் அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணுறாங்கண்ணா, நீ நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் நல்லபடியாக இருக்கணும்னு அந்த பொண்ணை நான் ஆசீர்வாதம் பண்ணுறாங்கண்ணா. ஒரு 5 வயசு பையனு வந்து ஏதோ ஒரு பிரசாதம் மாதிரி கொடுக்குறாங்கண்ணா. அது வந்து ஏதோ ஒரு கோயில் வளாகம் மாதிரி இருக்குங்கண்ணா. அதையும் நான் வாங்கிக்கிறாங்கண்ணா. அப்புறம் ஒரு ஆளை போட்டு எல்லாரும் அடிச்சு விரட்டுறாங்கண்ணா. அப்புறம் வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணா. எனக்கு என்னமோ சாப்பிடலாம் கனவுல பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குழந்தை கன்னி தெய்வம் தான் அது என் கனவுல வருதுன்னா அது உங்க வீடியோனால தான்ண்ணா. உங்க வீடியோவை கேட்டு கேட்டு எங்க மனசுல பதிஞ்சு நாங்க அந்த நினப்புலே இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த மாதிரி கனவுலாம் வருதுங்கண்ணா. இதுக்கு என்ன ஆனா இன்னும் நான் முறைப்படி அவங்கள எடுக்கலைங்கண்ணா. இதுக்கு என்னன்னு நீங்க கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போது சொல்லுங்கண்ணா.
எது எப்படியோ, கனவில் ஒரு பன்றி ஓடியது என்று கூறினீர்கள், ஒருவரை போட்டு அடிக்கிறார்கள் பல பேர்கள் என்று கூறினார்கள். அதை பார்க்கும் பொழுது தீய சக்திகளுக்கு உங்கள் வீட்டிலிருந்து அடிபட்டு ஓடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. தீய சக்திகள் உங்களை அண்ட விடாமல் உங்களை காப்பாற்ற ஒரு பெண் கன்னியும் ஒரு ஆண் கன்னியும் இருப்பதை நான் உணர்கிறேன். ஆண்கண்ணியால் காப்பாற்ற இயலாது, இருந்தாலும் பெண்கன்னி உங்களை மனதார காப்பாற்ற முடியும். அதற்கு அனைத்து சக்திகளும் இருக்கிறது. ஆகவே அந்த பெண்கண்ணியை மனதார நீங்கள் வணங்கி வாருங்கள். மகிழ்ச்சி அம்மா. கனவு இரண்டு விஷயம் கனவில் தெரிந்திருக்கிறது. தெய்வ விஷயமும் தெரிந்திருக்கிறது, தீய சக்திகளின் விஷயமும் தெரிந்திருக்கிறது. ஆகவே விரைவில் நீங்கள் உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். சந்திப்போம். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணன்கிட்ட என்னோட சந்தேகத்தை கேட்குறேங்கண்ணா. இப்போ கன்னியம்மாவுக்கு வந்து தீட்டுங்கிற விஷயத்துல மென்சன்ஸ் ஆகிறது, இப்போ டெத்தான வீட்டுக்கு போகிறத தாண்டி வேற ஏதாச்சும் விஷயம் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தீட்டுங்கிறதுல அவ்வளவுதானம்மா. தீட்டுன்னா மென்ஷன்ஸ் மேட்ரு, பிறகு டெத்து, இந்த ரெண்டும் தான் தீட்டு. அதற்கப்புறம் தீட்டு விஷயத்தில் எதை கூறுவது? ஒன்றுமே இல்லை. நம் மனசு தான்மா எல்லாம், நம்ம மனசு தான். இந்த ரெண்டு விஷயம் தவிர வேறு தீட்டுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த கன்னியை பெற்றிருக்கக்கூடிய உறவுகள், உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் நீங்கள் அதை தீட்டாக நினைக்காதீர்கள். அந்த வீடு வளர்ச்சி, அந்த வீடு கன்னி தெய்வத்தின் அருளால் குழந்தை செல்வத்தை பெற்றிருக்கிறது. தன் பிள்ளைகள் வீடு விருத்தி அடையும் பொழுது அவர்கள் கன்னி தெய்வங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். நிறைய வீடுகளில் என்ன செய்கிறார்கள் என்றால், வீட்டில் குழந்தை பிறந்திருந்தால் 40 நாள் 50 நாளுக்கு தீபம் ஏற்றாமல் வைத்து விடுகிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. தீபம் தினமும் ஏற்றுங்கள். ஏற்றக்கூடிய தீபத்தை நம்பிக்கையோடு ஏற்றுங்கள். மகிழ்ச்சி உறவுகளே, மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
ஆனால் நம்ம வீட்டில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் இருக்குங்களாண்ணா. செப்பலை வாசலுக்கு நேராக விடக்கூடாது, தொடப்பத்தை வாசலில் போடக்கூடாது, சிங்கில் பாத்திரத்தை கழுவாமல் போடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குங்களா? டெய்லி செய்கிற அப்டேட் விஷயம். அதில் ஏதாச்சும் நாங்கள் திரும்ப ஏதாச்சும் எங்களை அறியாமல் ஏதாவது செய்கிற மாதிரி விஷயம் இருந்து அதை செய்யக்கூடாதுன்னா அதை எங்களுக்கு சொல்லுங்கண்ணா.
ஒரு விஷயத்தை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாவது பதிவிலிருந்து நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். அங்கே பார்க்கும் பொழுது கன்னி தெய்வத்திற்கு இடையூறான அனைத்து காரியங்களையும் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு தான் மெதுவாக சொன்னேன், நீங்கள் புதிதாக வந்தவர்கள் அனைத்து பதிவுகளையும் பாருங்கள் என்று. ஆனால் நீங்கள் புதிதாக வந்தவர் அல்ல, வருடக்கணக்கில் இங்கே பயணம் செய்கிறீர்கள். தெளிவாக உள்ளே நிறைய கேள்விகளுக்கு பதில் தந்திருக்கிறேன். அதனால் ஆகவே நீங்கள் கேள்விகளை ஒன்றன்பின் ஒன்றாக நீங்கள் அந்த பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அங்கே விடை கிடைத்துவிடும். கிடைக்காத கேள்விகளுக்கு, அதாவது விடை கிடைக்காத கேள்விகளுக்கு என்னிடத்திலே நீங்கள் கேள்வி கேட்கலாம். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வம்
கன்னி தெய்வம் துணை என்று ஒரு குழந்தை அருமையாக கூறியிருக்கிறது. மகிழ்ச்சி. அதை இன்னொருட்ட கூட கேட்கலாம்னு நினைக்கிறேன், கேட்போம்.
தெய்வம் துணை அண்ணா.
இந்த குழந்தைக்கு ஒரு வயது தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். மிகவும் அருமையாக கன்னி தெய்வமே துணை மாமா என்று கூறியிருக்கிறது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
அண்ணா, நான் யோகராஜ், பெரியசாமிபுரம். நம்ம வீட்டில் கன்னி தெய்வம் எடுத்து 6 மாதம் ஆகுது. நீங்கள் தான் முறைப்படி வழிகாட்டினீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு சாட்சி சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து ரொம்ப அந்த இளைப்பு நோய் மாதிரி வந்துச்சுண்ணா. இந்த ஆஸ்துமான்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணதுக்கு ஆஸ்துமா அப்படின்னாங்க. உங்களுக்கு அது என்ன நீங்கள் ரெகுலராக மெடிசன் எடுக்கணும், அப்படின்னா தான் சரியாகுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுத்த பிறகு இப்போ நான் வழிபட வழிபட இப்போ அந்த அறிகுறியே நம்ம உடம்புல என் உடம்புல கிடையாதுண்ணா. இப்போ 6 மாதம் ஆகுதுண்ணா. இப்போ எந்த தொந்தரவும் கிடையாது. நான் நல்லா வேலை பார்க்கேன். எனக்கு எந்த வித இழப்பும் இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதை நான் சொன்னேன். நீங்கள் வேறு போன பதிவில் சாட்சிகள் நிறையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதனால் தம்பியோட சாட்சியாக இதை நான் சொல்கிறேண்ணா. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணைண்ணா.
மிக்க மகிழ்ச்சி தம்பி. இது மட்டுமல்ல, என்ன நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு நடைபெறும். அதாவது நோய் தீர்ப்பவள் கன்னி தெய்வம், அதைவிட நோய் வராமல் தடுப்பவள் கன்னி தெய்வம். ஏற்கனவே உங்களுக்கு நோய்கள் இருந்து நீங்கள் இப்பொழுது தற்சமயமாக கன்னி தெய்வத்தை வழிபடுவதனால் இருக்கும் நோயை தீர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கன்னி தெய்வத்தை எடுக்கும் பொழுது உங்களுக்கு நோய்கள் இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்நாள் முழுக்க நோய்கள் இல்லாமல் உங்களை பாதுகாத்து கொண்டு சென்றிருப்பார்கள். இருந்தாலும் இது மட்டுமல்ல அதிசயம், இன்னும் அவர்களை பதியாக அமைத்த இடத்திலே நிறைய மாற்றங்கள் வரும் என்று கூறினேன். அந்த வீடை மாற்றி கட்டுவீர்கள் என்றும் கூறினேன். ஆனால் இப்பொழுது தற்சமயம் நீங்கள் அந்த கன்னிப்பதியை அழகுபடுத்தி கொண்டிருப்பதாக நினைக்கிறேன். அங்கே மாற்றங்கள் வந்திருக்கிறதா வரவில்லையா என்பதை சற்று நீங்கள் இங்கே பதில் கூறவும். இப்படி பல விஷயங்களில் மாற்றங்கள் வரும். நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் நடத்தி தருபவர்கள் தான் கன்னி தெய்வம். நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அதையெல்லாம் கொஞ்சம் அமைதியாக வைத்துவிட்டு எதிர்பார்க்காததெல்லாம் உங்களுக்கு நடத்தி தருபவர் கன்னி தெய்வம். ஆகவே கன்னி தெய்வத்திடம் எதையும் எதிர்பார்த்து வழிபடாமல் எதிர்பார்ப்பில்லாத ஒரு உன்னதமான வழிபாட்டை வழிபாடாக செய்யுங்கள். உங்களை ஆசீர்வதிப்பார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை கேட்டு பதிலளிப்போம்.
ஐயா, என் பேர் மதன். எனக்கு வந்து முதல்ல ஒரு எங்கள் வீட்டில் வந்து கன்னி தெய்வத்தை வந்து ஒரு ஐயா கோயிலேருந்து ஒரு ஐயா தான் எடுத்து வந்தார். அவர் எடுத்து வரும்போது ஒரு குத்து விளக்குல வந்து ஐயானும் ஒரு அகல் விளக்குல இருந்து கன்னி தெய்வம்னு சொல்லி தான் தீபம் ஏற்ற சொன்னார். எடுத்து
கன்னி தெய்வத்தை எடுக்கக்கூடிய இடத்தில் உலக தெய்வமான ஐயா தெய்வத்தையும் உலக தெய்வமான எந்த தெய்வத்தையும் வைத்து வழிபடக்கூடாது. கன்னி தெய்வத்திற்கென்று தனிப்பதி அமைக்க வேண்டுமே தவிர பக்கத்தில் வேறு தெய்வங்களை வைத்து வழிபடக்கூடாது. இருந்தாலும் உங்களுடைய ஆடியோவை முழுவதுமாக கேட்டுவிட்டு பதில் தருகிறேன்.
வந்துட்டு நாங்கள் அதுமாரி தீபம் ஏற்றினோம். ஒரு சில மாதம் கழித்து தசரா வந்துச்சு பார்த்துடுங்க. தசரா வந்தப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து தசரா செட்டு எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வந்துச்சு. அப்போ எனக்கு வந்து சாமி வந்துட்டு, அப்போ நான் வந்து அந்த கன்னி எடுத்து அந்த ரூமில் தான் சாமியை இது ஆடிட்டுருக்கேன். அப்போ என்னென்னா எல்லா சாமியும் வெளியே நின்று பார்த்துருக்க முடியாது. எந்த சாமியுமே எனக்கு திருநாறு வச்சு சாமி நிப்பாட்டல போல. அப்போ அடுத்த நாள்.
எந்த சாமியுமே எனக்கு திருநாள் வச்சு நான் சாமி ஆடும்போது நிப்பாட்டல, எல்லா சாமியுமே வெளியே நின்று பார்த்துருக்கு. அடுத்த நாள் அதே தசரா செட்டோட காளிப்பாறைக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள ஒரு சொல்ல சாமி வந்து, தம்பி உங்கள் வீட்டில் வந்து பெரியவர் இருக்கார், அதனால் வந்து நீ சாமி ஆடும்போது இந்த யாருமே உன்னை திருநாள் வச்சு நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ எங்கள் வீட்டில் வந்து போய் எடுத்து அந்த ஐயா கண்ணி எடுத்து வரும்போதே குத்து விளக்குல ஐயா சாமினும் அகல விளக்குல கன்னி சாமினும், அதனால் ஐயாவோட தங்கச்சி தானே முத்தாரம்ம, அப்போ எந்த சாமியுமே இது பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் உங்கள் பதிவை பார்க்கும்போது உலக தெய்வம் வந்து கன்னி தெய்வத்து கூட இருக்குமா? இப்போ எங்களுக்கு வந்து அவர் எடுத்து வரும்போது நாராயணன் பக்கத்துல தான் கன்னி தெய்வம் இருக்கிற மாதிரி, இப்போ ஐயா குத்து விளக்குல இருக்காருன்னா அவர் பக்கத்துல தான் கன்னி தெய்வம் இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கன்னி எடுத்து
எடுத்து தந்த முறை 100% தவறு. கன்னி தெய்வத்தை எடுத்து கேட்டால் கன்னி தெய்வத்தை மட்டும்தான் எடுத்து தர வேண்டுமே தவிர உலக தெய்வத்தை அங்கே எடுத்து தந்து உங்களை குழப்பத்திற்குள் உண்டாக்கி இருக்கிறார்கள். சரி, இருந்தாலும் மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு உங்களுடைய கேள்விக்கு பதில் தருகிறேன்.
எனக்கு என்ன டவுட்னா, ஐயா வந்து உலக தெய்வம், உலக தெய்வத்தோட சேர்த்து கன்னி எடுத்து தருவாங்களா? அது வந்து ஒரு டவுட்டாகவே.
இதற்கு நான் சாதாரணமாக உங்களுக்கு முதல்லே பதில் சொல்லிட்டேன். உலக தெய்வத்தை கன்னி தெய்வத்தோடு எடுக்கக்கூடாது என்பதை முதல்லே கூறிவிட்டேன். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு பதில் தருகிறேன்.
ஏன் இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து கன்னி இல்லை பார்த்துடுங்க, கன்னி வீட்டுக்கு வெளியே தான் இருக்குன்னு எந்த கோயில் போனாலுமே சொல்கிறாங்க.
உண்மைதானே, தன் வீட்டிற்குள் தான் வருவதற்கு முன் உலக தெய்வத்தை இறக்கி கொடுத்தால் எந்த தெய்வம்தான் உள்ளே வரும்? என் வீட்டிற்குள் எனக்கு இடமில்லையா? என் வீட்டிற்குள் எனக்கு மேலாக வேறு தெய்வத்தை வைத்து வழிபடுகிறார்களா? நான் தானே என் பிள்ளைகளை வாழ வைக்க முடியும், நான் தானே என் பிள்ளைகளுக்கு அனைத்தையும் கொடுக்க முடியும். என்னையே வெளியில் விட்டுவிட்டு உலக தெய்வத்தை உள்ளே இறக்கி கொடுத்திருக்கிறார்களே என்று வருத்தத்தோடு வாசலில் நின்று கொண்டிருப்பாள் அந்த கன்னி தெய்வம். இருந்தாலும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஆனால் ஃபஸ்ட்டு கன்னி தெய்வம் கன்னிசாமி எடுத்து வரும்போது கன்னி வந்து என் மேலே தான் வந்துச்சு. அதனால தான் தசரா வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே தசரா செட்டு வரும்போதும் எனக்கு வந்து என் மேலே கன்னிசாமி தான் வந்திருக்கு. அப்போ பெரியவர் உள்ளே நிற்கிறதுனால எந்த சாமியுமே வந்து என்னை வந்து திருநாள் வச்சு நிப்பாட்டல. அடுத்த நாள் காளிமுறைக்கு போகும்போது தான் இந்த இதை வந்து சொல்ல சாமி என்கிட்ட சொல்லுது. ஆனால் இப்படிலாம் ஐயாவையும் கண்ணியும் சேர்த்து எடுத்து வருவாங்களா? அது வந்து எனக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் ஐயா விளக்கம் தரணும். ஐயா இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் உங்கள்கிட்ட விளக்கம் கேட்டிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு கன்னி உங்கள் வீட்டில் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு
ஞாபகம் இருக்கிறது உறவே, உங்கள் வீட்டுக்கு நான் வருவதாக கூறியிருந்தேன். ஆனாலும் கூட நீங்கள் தொடர்ந்து என்னிடத்திலே தொடர்பு வைத்திருந்தால் மட்டும்தான் என்னால் வர இயலும். தொடர்பு வைத்திருந்தாலுமே என்னால் வர இயலாது. அந்த அளவிற்கு எனக்கு வேலைப்பளு இருக்கிறது. இருந்தாலும் முயற்சி செய்வேன் வருவதற்கு. ஆனால் நீங்கள் அந்த பதிவில் கேட்டதோடு நீங்கள் வேறு எதுவும் என்னிடத்தில் ஃபோனிலோ இல்லை வாட்ஸ்அப்பிலோ தொடர்பு கொள்ளவில்லை. ஆகவே அதை மறந்து கடந்து சென்று விட்டேன். அவ்வளவுதான். அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணா கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை அண்ணா. அண்ணா என் பையன் ஊனமற்ற பையன் அண்ணா. என் பையனுடைய இது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு அந்த மனுவை எடுத்துட்டு வாங்கம்மான்னு நீங்கள் சொன்னீங்க அண்ணா. உங்களை தொந்தரவு பண்ணுறதா நினச்சிக்காதீங்கண்ணா. உங்கள் தங்கச்சியாக நினச்சி உதவி பண்ணுங்கண்ணா. பையன் வேலைக்கு எல்லா இடமும் கேட்டு வேலைக்கு போகிறான், கேட்குறான்னா உன் கை இப்படி இருக்குதுப்பா, நீ என்ன வேலை செய்வ, உனக்கு எந்த வேலையும் தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்கண்ணா. பையனுக்கு வேலையே கிடைக்க மாட்டுதுண்ணா. நம்ம தெய்வங்க தான்ண்ணா உதவி பண்ணணும்ண்ணா. அண்ணா நீங்கள் சொல்லுங்க அண்ணா. அண்ணா நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு வாம்மா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னீங்கண்ணா. அண்ணா நீங்கள் அதான் ஏதோ ஒரு சார்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டு நான் ஃபோன் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னீங்க அண்ணா. நான் ஃபோன் பண்ணேன். அதான்ண்ணா நீங்கள் ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுதுண்ணா. நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்கண்ணா. உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னதுக்கு மன்னிச்சிருங்க அண்ணா. அண்ணா மன்னிச்சிருங்க அண்ணா.
தொந்தரவெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த மகனை என்னிடத்தில் பேச சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, கால் மீன்னு நான் உங்களுக்கு ஃபோன் போடுறேன். கண்டிப்பாக பேசி என்னால் முடிந்த உதவியை அந்த பையனுக்கு செய்ய நான் தயாராக இருக்கிறேன். வேலை கிடைப்பதற்கும் முயற்சி செய்வோம். அரசு அதிகாரிகளின் சப்போர்ட்டிலும் நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள், அவர்களிடத்தின் சப்போர்ட்டு கேட்போம். நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட இதெல்லாம் விட என்னிடம் எந்த அளவிற்கு பேசினீர்களோ அதே அளவிற்கு உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்திடம் கேளுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக அந்த மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை கன்னி தெய்வத்தின் துணையோடு நாம் அனைவரும் வாழ்வோம், வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் உறவுகளே. மீண்டும் நாளைய பதிவில் இல்லை அடுத்த பதிவு இன்னொரு ஒரு மணி நேரத்தில் போடணும்னு நினச்சிருக்கிறேன். முயற்சி செய்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.